என்னமா என்னடி பார்லருக்கு போயிட்டு வந்துட்டு இப்படி புலம்பிக்கிட்டே போற அந்த பொண்ணு பார்லருக்கு புதுசு போல இருக்குமா அவளுக்கு ஒண்ணுமே தெரியலமா ஒரு த்ரெட்டிங் தெரியல ஒரு மெனிகோர் தெரியலோர் கூட தெரியலமா பாப்பா

நாளைக்கு வேற ஒரு பார்லர்ல பிப்டி பர்சன்ட் ஆஃப் போட்டிருக்கான் அங்க போய் மெனிக்யூர் பெடிக்யூர்லாம் எல்லாம் முடிச்சுட்டு ஹேர் ஸ்பா பண்ணிட்டா எல்லாம் ஓகே ஆடும் நினைக்கிறேன் என்னது இது முடி வெட்டுறன் போனா இப்படி முடியெல்லாம் குச்சி குச்சியா நேட்டு நிக்குது அதுவா ஸ்ட்ரைட்னிங் பண்ணிட்டு வந்திருக்கமா ஸ்ட்ரைட்னிங்கா என்ன அளவு இது

நூத்தம்பது ரூபா குடுக்கறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க கோச்சு காதங்க என் செல்ல அம்மால சோறு வைங்க நான் போய் குளிச்சு வந்துடுறேன் மயிரையே வெட்டாம நூத்தம்பது ரூபா செலவு பண்ணிருக்கேன் இரு ராத்திரி மொத்தமா சரைச்சு விட்டுறேன் வேற ஆகுது வேலைக்கு எதுவும் போற மாதிரி ஐடியா இல்லையா அர்ச்சனா அர்ச்சனா என்ன என்னடி முழிச்சுக்கிட்டு படுத்துட்டு இருக்க வேலைக்கு போற மாதிரி ஐடியா இல்லையா டைம் ஆகுதுல்ல நான் ஒன்னு சொன்னா திட்ட மாட்டேன்ல திட்டலாம் மாட்டேன் சொல்லு எனக்கு வேலை போயிடுச்சுமா என்னது வேலை போயிடுச்சா ஆமா எதுக்கு வேலை விட்டு தூக்குனாங்க தெரியலமா நீ கிளம்பு நம்ம போய் கம்பெனில கேப்போம் ஏன் வேலையை விட்டு தூக்குனாங்கன்னு ஆ கம்பெனிக்கு போய் கேட்க முடியாதுமா எனக்கு வேலை கொடுத்தவன் இந்த ஊர்லயே இல்லமா எந்த ஊரா இருந்தாலும் போய் கேட்கறண்டி கிளம்பு அவன் வெளிநாட்டுல இருக்காமா என்ன வேலையை விட்டு தூக்குனவன்

நீ பீடி பார்லருக்கு போய் பத்தாயிரம் இருபதாயிரம்னு செலவு பண்ணுவேன் அதை நான் கொடுத்துட்டு இருக்கணும் தபார் உன்னை பெத்த கடமைக்கு மூணு வேளை சோர் போடுவேன் தங்கறதுக்கு இந்த இடத்த கொடுப்பேன் அதுக்குள்ள வேலை வெட்டியை பார்த்துட்டு நடையை கட்டு புரிஞ்சுதா கொடுக்கணும் மாமா அப்படி உனக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் என் சொத்தை தான் எழுதி கொடுக்கணும் ஐயோ பார்லருக்கு என்ன பண்ணுவ அம்மா காசு தர மாட்டேன்றாளே சரி ஏதாச்சும் நல்ல ஆஃபர் இருக்கிற பார்லராக பார்த்து டாடி கிட்ட அமௌண்ட் வாங்க வேண்டியதுதான் என்னடா என்ன பண்ற சும்மா தான் இருக்கேன் போல வேலையை விட்டண்டா என்ன சொல்ற அடா ஆமாடா மச்சான் மேனேஜர் டேன் தாண்டா மேல அங்க எப்படி நான் வேலை டே டேகின்லாம் சொல்லாதீங்கன்னு நானும் ஓவரா பேசி விட்டேன் பிரச்சனை ஆயிடுச்சு அப்புறம் முடியலாம் வெட்ட சொல்றான் ஹேர் நான் வச்சுருக்கேன் நான் அப்படி மச்சான் வெட்டுவேன் ஒரு ஃப்ரீடமே இல்லடா அதான் விட்டு வந்துட்டேன் கரெக்டா தான் வச்சான் சரி வீட்டுல என்ன சொன்னாங்க